ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமையாகிய இன்றைய திதி தசமி. மாலை ஐந்து மணி முப்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு பின்பு ஏகாதசி. பொதுவாகவே ஏகாதசி அப்படிங்கிறது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி திதி என்று எல்லாம் வல்ல ஏழு மலைக்கு அதிபதி ஏழு மலையானை திருப்பதி பெருமாள் எம்பெருமான வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் ஏமாற்றம் இல்லாத ஏற்றங்கள் அனைவருக்குமே கிடைக்கும் அப்படிங்கிற ஆகம விதிப்படி இன்றைய நாளில் அந்த திருப்பதி பெருமாளை வழிபாடு வச்சுக்கலாம். அல்லது வீட்டில் இருந்தே உங்களுடைய உள்ளத்தில் நினச்சி நமஸ்காரம் வச்சுக்கலாம். அப்படிப்பட்ட ஏகாதசி திதி இன்றைய நாளில் மாலை ஐந்து மணி முப்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு பின்பு ஆரம்பமாகுது. நட்சத்திரம் புனர்பூஷம். அதிகாலை நான்கு மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு பின்பு பூஷம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரை. யம கண்டம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் கேட்டை மூலம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் ஒன்பது, விதி எண் எட்டு. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சுபிட்சங்கள் பெருகக்கூடிய நாள். அதாவது இது நாள் வரையில் இருக்கக்கூடிய சோதனைகள் விலகி சுபிட்சங்கள் தெரியக்கூடிய ஒரு சூழல் ஆரம்பமாகும். பொதுவாகவே உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய விரக்தி அடைஞ்சு, அதாவது வாழ்க்கையே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு அமைப்புக்கு போயிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி சோதனையான காலங்கள் இருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த விரக்தி என்ற நிலையிலிருந்து விலகி திருப்தி என்ற அம்சங்களை சந்திக்கக்கூடிய பாக்கியங்கள் ஆரம்பமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துள்ளுகிற மாடு பொதி சுமக்கும், தூண்டுகிற விளக்கே பிரகாசிக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க உமையவள் மீனாட்சி தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு பெருமைகள் சேரக்கூடிய நாள். அதாவது எவ்வளவுதான் வறுமைகள் இருந்தாலும் அந்த வறுமையிலிருந்து விலகி ஒரு சில பெருமைகளை சந்திக்கக்கூடிய உத்வேகம் இன்றைய நாளில் ஆரம்பமாகும். குரு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒற்றுமையும் குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே குதூகலம் மிகுதியாகும். ஆசிரியர் துறையில் உள்ளவர்களுக்கு அரசாங்கத்தின் வாயிலாக அனுகூலம் அல்லது ஆதாயங்கள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சக்சஸ் என்ற வார்த்தைக்கும் சந்நியாசிக்கும் சம்பந்தமில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க கருமாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு போதாத காலங்கள் விலகக்கூடிய நாள். அதாவது ஆகாத சூழல்களை கூட தோதாக பயன்படுத்தி போதாத காலங்களை வெல்லக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகமாகும். தனஸ்தானாதிபதி சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால தன பண வருமானங்களில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகும். வெளிநாட்டு பயணங்களுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தாரமாக இருந்தாலும் தரமாக இருப்பதே வரம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க நவகிரக தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் விலகக்கூடிய நாள். அதாவது ருண ரோக சத்துரு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால அகில உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை எதிர்ப்புகளும் அடியோடு தவிடுபடியாகும். ஒரு சில எதிர்ப்புகள் சமாதான தூதுவிடக்கூடிய சந்தோஷ செய்திகள் அதிகரிக்கும். சகோதர வகையில் ஒற்றுமை மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துறவியின் கண்களுக்கு அரசன் கூட மனுஷன் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க கற்பக மூர்த்தியை வழிபாடு செய்வதும் நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சுப விரயம் ஏற்படக்கூடிய நாள். அதாவது அயன ஜயன போக பாக்கிய ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால சுப செலவுகளும் சுப கிரயங்களும் அதிகரிக்கும். இருக்கிற வீட்டை மராமத்து பண்ணுறது அல்லது பூர்வீக கிராமத்தில் பூர்வீக சொத்துக்களை புதுப்பிக்கிறது அல்லது பூர்வீக கிராமத்தில் புதிய சொத்து வாங்குவது, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடந்தேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பயன்படுத்தாத பொருள் பாலடையும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க பூலோக நாயகியை வழிபாடு செய்வதும் நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு பணம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது பண விஷயத்தில் தன விஷயத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகும். புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் பலிதமாகும். வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு அபாரமான வளர்ச்சிகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெண்ணுக்கு வடிவழகை விட அறிவழகே சிறந்தது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க ராஜதுர்க தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது திடமான முன்னேற்றங்களும் திருப்தியான சூழல்களும் அதிகரிக்கும். புதிய தொழில் சம்பந்தப்பட்ட வகையில் பெரிய பெரிய லாபங்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். மருந்து கடை வச்சுக்கிறவங்களுக்கு மகத்தான லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிறிய நட்பு கூட ஒரு காலத்தில் பெரிய பலன் தரும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க வாஞ்சியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு மதிப்பு மரியாதை பெருகக்கூடிய நாள். மூன்றாம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால, பாக்கியஸ்தானாதிபதியும் பஞ்சம ஸ்தானாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால முன்பின் தெரியாத இடத்துக்கு போனால் கூட உங்களுக்குன்னு முகவரி கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் அரசியல் ஆசை ஒரு சில பேருக்கு நிறைவேறும். பத்திரிகை துறையில் உள்ளவர்களுக்கு பரவலாக பண வரவுகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஈரை பேணாக்கி பேனை பெருமாள் ஆக்குபவர்களை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க அஷ்டதிக் பாலகரை வழிபாடு செய்வதும் நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு உழைப்பிற்கு தகுந்த ஊதியம் கிடைக்கக்கூடிய நாள். பொதுவாகவே ஜென்ம ராசிக்கு அட்டமாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால தொழில் ரீதியான வகையில் கடந்த கால நட்டங்களை சரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு சில பேருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நல்ல சூழல் உருவாகும். அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி செய்தவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தீராத வழக்குகளுக்கு தெய்வமே சாட்சி என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க அஷ்டக மூர்த்தியை வழிபாடு செய்வதும் நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சிகரங்களை தொடக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களை துயரங்களை தஞ்சு சந்தித்து துன்பங்களை சந்தித்து மேன்மை கிடைக்காம கவலைப்பட்டிருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு அந்த துயரங்களுக்கு மேலான சிகரங்களை தொடக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். பொதுவாகவே சப்தம ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால சத்தமில்லாத வெற்றிகளை மொத்தமாக சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இஷ்டமே இருந்தாலும் துஷ்டனை ஒதுக்குவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க அபிராமி தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றி கனியை தொட்டு ரசிக்கக்கூடிய நாள். அதாவது விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு இது நாள் வரையில் ஏற்பட்ட அவமானங்களையும் தோல்விகளையும் துடைத்தெறிந்து வெகுமானங்களையும் வெற்றி வாய்ப்புகளையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால மாணவர்களுக்கு கல்வியின் மீது அக்கறை அதிகரிக்கும். கட்டுமான பொருள் விற்பனை உள்ளவர்களுக்கு ஓரளவு கட்டுக்கட்டாக பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நண்டு கொளுத்தால் வலையில் தங்காது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க பூதநாத தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு பணிவும் துணிவும் பெருகக்கூடிய நாள். அதாவது எந்த இடத்துல பணிவாக இருக்கணும், எந்த இடத்துல துணிவாக இருக்கணும், எந்த நேரத்தில் பக்குவமாக நடந்துங்கிற விஷயத்தை புரிந்து நடந்து கொள்ளக்கூடிய சூழல் இன்றைய நாளில் மிகுதியாகும். வாகன ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால இருக்கிற வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்கக்கூடிய ஆசைகள் பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சொல்லி அழுதால் துக்கம் போகும், கிள்ளி அணைத்தால் வெட்கம் போகும். அதுதான் மனைவி என்ற துணைவி என்ற விஷயத்தை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனராசியை சேர்ந்தவங்க அன்னபூரணி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கினிய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் ஒரே ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரி இருக்காது, இருக்கவும் முடியாது. அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr K. Ram.